கர்த்தரை நாம ஏன் தேட வேண்டும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மோடு, அதுவும் நமக்குள்ளாக வாசமாய் இருக்கும் பொழுது நாம எதற்காக அவரை தேடிக்கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதான ஒரு எண்ணம் நமக்குள்ளாக வரலாம். ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கு முன் அவரை தேடுவதும் ரட்சிக்கப்பட்ட பின்பு கர்த்தரை தேடுகிறதான விதமும் வெவ்வேறு என்பதை நீங்க என்ன பண்ணணும், உணர்ந்து கொண்டுவீர்கள் என்று சொன்னால் இந்த வசனம் உங்களுக்கு புரியும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நாம் கர்த்தரை தேடுகிற விதம் வேறு. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த கர்த்தர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாக தேடுகிற காரியம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தரை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகமாய் அவரை அறிந்து கொள்வதற்காக அவரை தேட வேண்டும். ஹல்லேலூயா. அவரை வாஞ்சிக்க வேண்டும், அவரை பார்ப்பதற்காக தேட வேண்டும். முக்கியமாய் அவருக்கு காத்திருக்கிறதை அது குறிக்கிறதாய் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட பின் நம்முடைய பெயர் Christ வினுடைய மணவாட்டி. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்முடைய பெயர் என்ன அப்படின்னு சொன்னா Christ வினுடைய மணவாட்டி. ரட்சிக்கப்பட்ட பின்பு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேவ பிள்ளை, Christ வினுடைய பிள்ளை என்று சொல்லி அழைக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்பட்ட பின்பு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாம அவருடைய சொந்த ஜனம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்பட்ட பின்பு ரொம்ப சிம்பிளா பாத்தீங்கன்னா புது நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பு வேற, ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு புது நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்பு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அழைக்கப்படல, ஆனா ரட்சிக்கப்பட்ட பிறகு Christ வுடையவர்கள். இப்ப ஒரு பெண் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவளுக்கு என்று சொல்லி ஒரு பெயர் காணப்படும், பிரைட்ஸ் நேம் அப்படி சொல்லுவாங்க. அந்த மணமகளுக்கு ஒரு பெயர் காணப்படும். ஆனா திருமணம் ஆன பின்பு பாத்தீங்கன்னா அவளுடைய பெயர் வந்து மாறிவிடும். ஏன் அப்படின்னு சொன்னா கணவனுடைய பெயர் அவளுடைய பெயரோடு கூட இணைக்கப்பட்டு விடுகிறபடினால. ரொம்ப சிம்பிளா கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மிஸ்ஸஸ் சம்திங், கணவனுடைய பெயரை மாத்திரம் சொன்னா கூட பாத்தீங்கன்னா அது அந்த ஸ்திரீயை மட்டும்தான் குறிக்கும். திருமதி அப்படின்னு சொல்லிட்டு கணவனுடைய பெயரை சொன்னாங்கன்னா அது அந்த ஸ்திரீயை மாத்திரமே குறிக்கிறதான பெயர். இது என்ன, திருமணத்திற்கு பின்பு கணவனுடைய பெயர் அவளுடைய பெயரோடு கூட இணைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அர்த்தம். அப்படிதான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நம்ம யாரோ, ஆனா ரட்சிக்கப்பட்ட பின்பு Christ வுடைய பெயர் நம்முடைய பெயரோடு கூட இணைக்கப்பட்டாயிற்று, நம்முடைய தகப்பனுடைய பெயர் நம்மோடு கூட இணைக்கப்பட்டாயிற்று என்று சொல்லி உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப முன்பு நாம் தேடின விதம் வேறு, ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் அவரை தேடுகிறதான விதம் வேறு என்பதை புரிந்து கொண்டாதான் இந்த வசனம் புரியும். இல்லை அப்படின்னு சொன்னா நமக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்றீங்க, உங்களுக்குள்ளே இருக்கிறான்றீங்க, பேசுறாருன்னு சொல்றீங்க, ஆனா ஏன் ஆண்டவரை தேடுறீங்க அப்படின்றதான கேள்வியை யாராவது கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. அப்படிதானே? நமக்குள்ளேயே ஆண்டவர் இருக்காரு, நீங்க சபையில உலாவுறாருன்னு சொல்றீங்க, ஆண்டவரை தேடுன்னு சொல்றீங்க அப்படின்றதான கேள்வி என்ன பண்ணும்? எழும், நமக்குள்ள எழும். ஆனா இந்த சத்தியத்தை நம்ம என்ன பண்ணணும்? உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் மணமகளுக்கும் மணவாட்டிக்கும் மனைவிக்கும் இருக்கிறதான வித்தியாசம். இப்ப சில பிள்ளைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க போவீங்க இந்திய தேசத்துல கர்ப்பவதி ஆவாங்க, பிறந்த பிறகு நீங்க வந்துட்டீங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, போட்டோ காமிச்சு தான் இதான் அப்பா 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 அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொண்டு இருப்பாங்க. அப்பாவையே பார்க்காத பிள்ளை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது அப்பாவா, இது அப்பா, அப்பா இப்படி இருப்பாரா எப்படி இருப்பாரா. ஆனா ஒரு நாள் அப்பா வந்த பிறகு இதுதான் உன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுத்துட்டா அந்த பிள்ளைக்கு அதுக்கப்புறம் என்னது, அப்பாவை அந்த பிள்ளை மறக்கவே மறக்காது. எத்தனை வருஷமானாலும் திரும்ப போனாலும் அப்பாவுடைய வருகைக்காய் அது காத்திருக்கும். அதை போலதான் ஒரு மணமகள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஒரு ஸ்திரீக்கு பாத்தீங்கன்னா யார் மணமகனாய் வரப்போறானே தெரியாது. வீட்டுல வந்து தேடி கொண்டிருப்பாங்க. பெண்ணுக்கு ஒரு நல்ல வரனை தேடி கொண்டிருப்பாங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல பெண்ணை என்ன பண்ணுவாங்க, தேடி கொண்டிருப்பாங்க. யாருன்னு தெரியாது. ஆனா ஒரு நாள் வீட்டுல பார்த்து பிக்ஸ் பண்ணிட்டு இதுதான் உன்னுடைய கணவனாய் வரப்போகிறவன் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த திருமண நாளுக்காக அவள் என்ன பண்ணுவா, தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பாள். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய நடைமுறை. அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் அது வரைக்கும் நமக்கு தெரியாது, யாரு தேவனே தெரியாது, இவரா அவரா இவரா என்று சொல்லி அலைந்து கொண்டிருந்த நாட்கள் உண்டு. இல்ல சின்ன பிள்ளைகளா இருந்தா அவர்களுக்கு தெரியாது. ஆனா ரட்சிக்கப்படும் போது தெரியும், இந்த Christ தான் என்னுடைய தேவன், இவர் தான் என்னை ரட்சிக்க வந்தவர், இவர் தான் என்னை உண்டாக்கினவர், இவர் தான் எனக்கு சொந்தம் கொண்டாடுகிறவர் என்று சொல்லி அறிந்த பின்பு பாத்தீங்கன்னா வேறொரு தெய்வத்தை என்ன பண்ணாது இந்த ஆத்துமா தேடாது. மெய்யான தெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டா இந்த ஆத்துமா வேறொரு தெய்வத்தை தேடவே தேடாது. ஆனால் அதற்கு பின்பும் இந்த Christ வை தேடும். எந்த அர்த்தத்தில் அப்படின்னு சொன்னா, Christ நம்மோடு கூட மனுஷனாக அவர் இல்லாதபடியினால ஆவியாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். நான் ஒரு நாள் என்ன பண்ணுவேன், உனக்காக நான் இறங்கி வருவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி அவருக்காக இந்த ஆத்துமா காத்திருக்கும். அதுதான் சபை. அதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆத்துமாவை கிறிஸ்தவனை குறித்து வேதம் சொல்லுகிறதான ஒரு காரியமாய் காணப்படுது. ஹல்லேலூயா. சங்கீதம் 105வது சங்கீதத்துல போய் ஒரு 2 வாசனங்களை மாத்திரம் நீங்க வாசிங்க. சங்கீதம் 105ல பாருங்க, மூன்றாவது வசனத்தையும் நான்காவது வசனத்தையும்.
அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக.
கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக.
கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
கடைசி பகுதி, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்துல சீக் his face அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவருடைய முகத்தை நீ தேட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சமூகத்தை தேடுகிறது என்று சொன்னால், இந்த நாளிலே அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணினால், நமக்குள்ளாய் அவர் காணப்பட்டாலும், அவர் ஆலோசனை வேளையில சொன்னாரு, தேவன் எல்லாரோடும் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார் என்று சொல்லி வசனத்தை என்ன பண்ணாரு, காண்பிச்சார். எபேசியர் 4:6 இருந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனாய் இருக்கிறவர் எல்லா மேலும் காணப்படுறாரு, எல்லாரோடும் கூட காணப்படுறார். நல்லவனோ கெட்டவனோ பொல்லாதவனோ அவருக்கு விரோதமாய் செய்கிறவனோ அவரை தள்ளுகிறவனோ மறுதளிக்கிறவனோ அவரை அறியாதவனோ அவனோடும் ஆண்டவர் என்ன பண்றாரு, இருக்கிறார். ஆனால் அந்த வசனம் ஒரு வார்த்தையை சொல்லுகிறது, உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எல்லாரோடும் இருக்கிறவர், எல்லார் மேலும் இருக்கிறவர், எல்லாருக்குள்ளும் இல்ல, உங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த Christ வை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்குள்ள மட்டும்தான் காணப்படுறாரு. ஆனா மற்றவனுக்கு பக்கத்திலையும் இருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு பக்கத்திலையும் இருக்கிறாரு, அவர் உங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். அந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த நாளிலே அவர் நம்ம மத்தியிலே காணப்பட்டாலும் நமக்குள்ளே காணப்பட்டாலும் ஒரு காரியம் நமக்கு தெரியும், அவருடைய ஃபேஸ் நமக்கு தெரியாது. Physically he is not living with us. அவர் ஆவியாய் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார். ஆனால் அவர் எடுக்கப்பட்ட வண்ணமாகவே ஒரு நாள் இறங்கி வருவார். அதற்கு காத்திருக்கிற பேர் தான் இது மணவாட்டி அல்லது சபை அல்லது நல்ல ஆத்துமா அல்லது அவரை அறிந்து கொண்ட ஆத்துமா, மெய்யான தெய்வத்தை ஏற்றுக்கொண்ட ஆத்துமா என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த நாளிலே ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம், கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. அப்படின்னா இந்த இயேசுவை தேடுகிற மனுஷனை அவர் என்ன பண்ண மாட்டாரு, கைவிடுகிறதில்லை. இந்த பூலோகத்திலும் கைவிடுகிறதில்லை. ஒரு நாள் இந்த பூமி அழிக்கப்படும் போது இந்த பூமியிலே விட்டு விட்டு செல்ல போகிறதும் இல்லை என்று சொல்லி அர்த்தம். கைவிடுகிறதில்லை என்று சொன்னால்.